தலையாரி நாயக்கர் நினைவாக எம் ஜெயஸ்ரீ ஜம்புலிங்கபுரம் ஓமுருகா முத்தியாபுரம். மாட்டை கொண்டு வாங்க.
போடு.
பூஞ்சிட்டு போட்டு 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 போட்டுடு.
பெட்ரோல். அடே அடே, ஏ நே மெதுவா மெதுவா.
ஜம்புலிங்காபுரம் கடல் பிஎஸ்ரீ. அடே பைக் வாங்க, பைக் வாங்க.
குமாரே நடுவில் வச்சுக்கோ.
ஜம்புலிங்காபுரம் துர்க்கையம்மன் கோவில் கொண்டு விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பூஞ்செட்டு மாட்டு பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல எட்டு வண்டிகள், எட்டு வண்டிகள். பைக் வாங்கின, பைக் வாங்கின, பைக் வாங்கினேன், பைக் வாங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது வாணியம்பாறை கருப்பசாமி தலையாரி நாயக்கர் நினைவாக எம் ஜெயஸ்ரீ ஜம்புலிங்காபுரம் ஓமுருகா முத்தையாபுரம் ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலாம் வைப்பார், மணிக்கலாம் வைப்பார். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஆர் எஸ் சுரேஷ் ஐயங்கார் பேக்கரி கே துரை சாந்தி முருகா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சவுந்தரவடிவு நினைவாக அபினேஷ் பச்சைப்பெருமாள் முரா, பச்சைப்பெருமாள் முரா.
அப்படியே ஓடிங்க.
நான்காவது வந்து கொண்டிருப்பது பைக் வாங்கினேன், பைக் வாங்கினேன், பைக் வாங்க, பைக்கு வாங்க. தலையாரி நாயக்கர் நினைவாக எஸ் ஜெயஸ்ரீ ஜம்புலிங்காபுரம் ஜம்புலிங்காபுரம் ஓமுருகா முத்தையாபுரம் ஓமுருகா முத்தையாபுரம். ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். பதினெட்டாம் படி கருப்பசாமி வீரட வீரட பூங்குடி காவியா காவியரசி காவியரசி ஜம்புலிங்காபுரம் ஜம்புலிங்காபுரம். முதலாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மாளிகைப்பாறை கருப்பசாமி துணை தலையாரி நாயக்கர் நினைவாக ஜெயஸ்ரீ ஜம்புலிங்காபுரம் ஜம்புலிங்காபுரம். ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பான் ஓ முருகா முத்தையாபுரம் ஓ முருகா முத்தையாபுரம். பைக்கு வாங்க. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரை சாமிபுரா துரை சாமிபுரா. மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது சவுந்தரமணி நினைவாக சவுந்தரமணி நினைவாக அபினேஷ் பச்சபெருமாள்புரம் பச்சபெருமாள்புரம். நான்காவது வந்து கொண்டிருப்பது தலையாரி நாயகர் நினைவாக ஜெயஸ்ரீ ஜம்புலிகாபுரம் ஜெயஸ்ரீ ஜம்புலிகாபுரம் ஓ முருகா முத்தையாபுரம் ஓ முருகா முத்தையாபுரம். ஐந்தாவது ஜம்புலிகாபுரம். வேகத்தை கொடுத்து அந்த பைக்குக்கு நின்று போகலே, எதுக்கு போற பைக்கு நின்று போக கொஞ்சம்
ஓரம் ஓரம் ஓரம்
வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருந்த மூக்கத்து பாட்டு மதேசி முதல் வந்து கொண்டிருக்கிறார்.
வண்டியில இருந்தாரு கொஞ்சம் மெதுவா போங்க.
ஸ்ரீ மாரியப்ப கருப்பசாமி ஜெயஸ்ரீ ஜெயஸ்ரீ ஜம்புலிகாபுரம் தலையாரி நாயக்கர் நினைவாக ஜெயஸ்ரீ ஜம்புலிகாபுரம் ஜம்புலிகாபுரம் ராமநாயக்கர் நினைவாக மணிகலா வைப்பா ஸ்ரீ மாரியப்பன் கருப்பசாமி ஓமுருகா முத்தையாபுரம். போட்டி வருகின்ற சாரதி வைப்பா ராஜா. எனக்கு கொஞ்சம் ஸ்லோ போட்டு டிரைவரு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மாரியப்பாறை கருப்பசாமி ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரை சாமி முர்ரா. போட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சௌத்திரமடிவு நினைவாக அபினேஷ் பஞ்சபெருமாள்புரம். போட்டி வருகின்ற சாரதி மேட்டூர் அழகு. நான்காவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ வாரியப்பாறை கருப்பசாமி துணை தலையாரி நாயக்கர் நினைவாக எம் ஜெயஸ்ரீ ஜம்புலிகாபுரம் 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 ஓ முருகா முத்தையாபுரம். போட்டி வருகின்ற சாரதி அரசரடி ஜம்புவராஜ். ஓட்டாளி கவனத்துக்கு அடுத்தடுத்து வேகத்தோடு இருக்கு.
அண்ணே.
இடது
ஆ போடு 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 போடு.
ஓட்டாளி கவனத்துக்கு இடது வளைவு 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 வளைவு. அஞ்சு பரிசு இருக்கு. ஓட்டாளிகள் கவனத்துக்கு அஞ்சு பரிசு இருக்கு. முதல்லாம் வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ வாலியப்பாறை கருப்பசாமி துணை தலையாரி நாயக்கர் நினைவாக எம் ஜெயஸ்ரீ ஜம்புலிகாபுரம் ஜம்புலிகாபுரம் ராம் நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் வாலியப்பாறை கருப்பசாமி துணை மோமுருகா முத்தையாபுரம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி வைப்பார் ராஜா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது
ஆ மெதுவா மெதுவா மெதுவா.
சமுத்திரமணி நினைவாக அபிராஜ் பச்ச பெருமாள்புரம் பச்ச பெருமாள்புரம். ஓட்டி வருகின்ற சாரதி ஓட்டி வருகின்ற சாரதி அழகு.
ஆ போடு.
நான்காவது வந்து கொண்டிருப்பது அழகா. கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு நடைபெற்றுக் கொண்டிருந்தான்.
அது
மூன்று மாட்டு பந்தயத்தின் முதல் பிரிவில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மாரியப்பாறை கருப்பசாமி மாரியப்பாறை கருப்பசாமி ராமநாயகர் தலையாரி நாயக்கர் நினைவாக ஜெயஸ்ரீ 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 ஜம்புலிகாபுரம் ஜம்புலிகாபுரம் ராமநாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் மணிக்கலா வைப்பா கோபுரகா முத்தையாபுரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தலையாரி நாயக்கர் நினைவாக தலையாரி நாயக்கர் நினைவாக ஜெயஸ்ரீ தமிழ்நாடு.
ஓட அவனை விட்டனா அவன் யாரும்
அதே உடம்புல கொஞ்சம் ஒதுக்கி ஓடிக்கோங்க.
ஏய் செம்பே பார்த்து வையா.
நான் கேட்ட வந்து கொண்டிருப்பது பைக் ஒரு பைக். நான் கேட்ட வந்து கொண்டிருப்பது சமுத்திரவடிவு சமுத்திரவடிவு நினைவாக அவினாஷ் பச்சபெருமாள்புரம் அவினாஷ் பச்சபெருமாள்புரம் போட்டி வருகின்ற சாரதி.
நான் இடது பக்கம் வரேன், நான் ஒதுக்குறேன், நீ வந்து அளவு வந்து நீ அமுக்குற வந்து
ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது பதினெட்டாம் படி கருப்பசாமி வீரன பூங்குடி காளியரசி ஜம்புலிங்காபுரம் ஜம்புலிங்காபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி சுட்டு நடைபெற்று கொண்டிருக்கா ஜம்புலிங்காபுரம் துர்க்கையம்மன் கோவில் கடை விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பூஜ்ஜியத்து மாட்டடி பன்னெண்டில் முதல் பிரிவில் முதலாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ வாணியம்பாறை கருப்பசாமி துணை ஜெயஸ்ரீ ஜெயஸ்ரீ ஜம்புலிங்காபுரம் ராம்நாயக்கர் நினைவாக மணிகலா பைபார் கோபுரதாம் முத்தையாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி பைபார் ராஜா முருகதார் ராஜா.
கொஞ்சம் போட்டும் செந்தில். எதில்
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வாணியம்பாறை கருப்பசாமி துணை இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ வாணியம்பாறை கருப்பசாமி துணை தலையாரி நாய்க்கர் நினைவாக தலையாரி நாய்க்கர் நினைவாக.
ஏன் எனக்கு யாருக்கும் ஒரு மாடுமே ஒரு ஓடி
இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம். அரண்மனை தத்துவ ராஜா பதினாறு முருகனா கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம். ராஜாவா ஓட்டாளிகள் வந்து பச்சை கண்ண வருஷம் கடிக்குதா? பச்சை கடிக்குதா?
மெதுவா மெதுவா
வருஷம் கட்டிக்குதா? ஓட்டாளிகள் வந்து பச்சை கடிக்கா வருஷம் கட்டிக்குதா?
மெதுவா. ஆ
பச்சை கடிக்குதா?
சரி போங்க. கொடி வாங்கிக்கோ.
பையன் பையன் பையன்
ஏய் லாத்து லாத்து. ஏய் பாத்து செந்தில். இதுதான்.
ஏ கொடி திருப்பி பையவா. ஏ கோவே மாறு. ஏ ஏ கொடி திருப்பி உள்ள அடிச்சுட்டோம்ல. அரே கொடி வாங்க திருப்பி போ. போ தெய்வம் போ. ஏ பையன் பையன் மேல ஏத்து ஏத்து. தம்பி லாங்க பையன்.
இதுலயே போட்டு இதுலயே போட்டு இதுலயே போட்டு இதுலயே போட்டு போட்டும் போட்டு. ஆ ஆ
ஏய் மாதவரே, ஏய் ஏய் ஒன்னும் தேவன் அப்படி போயிட்டோம் சரியா? ஒன்னும் தேவன் அப்படி போட்டோம்.
போயிட்டா
அதுல ஓடாத, அதுல ஏன் இறங்குற?
போட்டு போட்டு முன்னாடி வா.
போட்டி வருகின்ற சாரதி வைப்பா ராஜா திருச்சாரதி கங்கா.
போட்டு போட்டு இதுலயே போட்டு இதுலயே போட்டு
வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மாரியப்பாறை கருப்பசாமி துணை தலையாரி ராஜன் நினைவாக எஸ் ஜெயஸ்ரீ ஜெயஸ்ரீ சக்கமால் ஜம்புலிங்கபுரம் ஜம்புலிங்கபுரம் மாரியப்பாறை கருப்பசாமி துணை ஓட்டுருக்கா முத்தையாபுரம் ஓட்டுருக்கா முத்தையாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி அரசரணி சண்டைராஜ் பொட்டிச்சாரதி ராமசாமி மூன்றாவது வந்து கொண்டிருப்பது
போட்டு முன்னாடி போட்டு.
அதான் எவனும் பிடிக்க மாட்டாங்க. இல்ல அவன் அவன் பிடி. சரி
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சண்முக வடிவு சவுந்தர வடிவு சவுந்தர வடிவு நினைவாக அபிலாஷ் பச்சபெருமாள்புரம் பச்சபெருமாள்புரம் போட்டி வருகின்ற சாரதிய போட்டி வருகின்ற சாரதிய கோட்டூர் அழகு துரைச்சாரதி மனோஜ்.
நீ ஓட ஓட ஓட. முதல் மணி என்ன வருது?
இரண்டு மூன்று வண்டிகள் தனியாக, ஒன்று ரெண்டு தனியா, மூணாவது தனியா. நாங்க பார்த்த வரைக்கும் நான்காவது ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரைசாமி புறம். முதலாவது வந்து கொண்டு இருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கான் பூஜ்ஜியத்து மாற்று பந்தயத்தில் முதல் பிரிவில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது இந்த வந்து கொண்டிருப்பது முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனக்கே என்று தக்க வைத்து வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறார்.
ராமகிருஷ்ண மாடு ராமரு.
முதலாவது வந்து கொண்டிருக்கிற கருப்பசாமி துணை தலையாரி நாயக்கர் நினைவாக தலையாரி நாயக்கர் நினைவாக
ஓட்டுண்ணே ஓட்டுண்ணே. என்ன ஓட்டுண்ணே.
வலது பக்கத்தில் போட்டு வலது பக்கத்தில் போட்டு வலது பக்கத்தில் போட்டு தனக்கே என்று தக்க வைத்து வந்து கொண்டிருக்க மாட்டின்
மெதுவா மெதுவா மெதுவா
தலையாரி நாயக்கர் நினைவாக தலையாரி நாயக்கர் நினைவாக ஜம்புலிங்காபுரம் ஜம்புலிங்காபுரம் ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பா கோபுரகா முத்தியாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி வைப்பா ராஜா துரை சாரதி கஜா.
மெதுவா செந்தில்நாய் செந்தில் மெதுவா
ஓடாத ஓடாத ஓடாத
ஓட்டிக்கோ.
ஓட்டாளி முன்னாடி பாத்துக்கிடுவாங்க. போட்டு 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 போட்டு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தலையாரி நாயக்கர் நினைவாக எம் ஜெயஸ்ரீ ஜெயஸ்ரீ ஜம்புலிங்காபுரம் கோபுரகா முத்தியாபுரம். இரண்டு வண்டிகள் தனியாக இரண்டு வண்டிகள் தனியாக முதலாவதாக வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பூச்சிட்டு மாட்டு பந்தயத்தில் முதலில் வெடிவதற்கு முதலாவதாக என்று தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் ஒரு வேலனுக்கு பெருமை சேர்க்கிறார்.
நடுவில் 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 வச்சு போட்டு போட்டு தள்ளி போனேன்.
தலையாரி நாயக்கர் நினைவாக எஸ் ஜெயஸ்ரீ ஜம்புலிங்காபுரம் ஸ்லோ பண்ணு ஜம்புலிங்காபுரம் ஜம்புலிங்காபுரம் ராமநாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் மணிக்கலா வைப்பார்.
விட்டுருவோமா விட்டுருவோமா? ஆமாம் ஆ விட்டுருந்தேன். ஏ தொலைச்சாங்க.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது
அவங்க கரெக்டாக இப்போ தான் ஏறி வராங்க.
பைக்கு மூன்றுக்கு மாட்டு
ஓவியே நல்லா வந்துக்கிட்டு இருக்கான், திருப்பியாம
இருப்பது.
இவனும் அவன் அடிக்க முடியாது, சங்கடப்படுவான்.
ம்
சிங்கத்தை இதோ ஒரு பெரிய மண்டை வைக்கிறோமா, அவன் விட மாட்டான் மாட்டான். தட்டுறானா தட்டுறானா அந்த வெளியில் போயிட்டான்.
ம் இந்த சைடே வச்சு போனேன். இன்னும் கொஞ்சம் தள்ளியே போட்டேனே.
அதான சின்ன கூட
ம் போட்டும். ம்
ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரிக்கு
என்ன என்ன போகணும் போகணும்.
ஏய் ஏய் மாடசாமி, இதுல கொத்து கொத்து அடிச்சு கிடக்கிய.
ஆடிபுரா. நான்காவது வந்து கொண்டிருப்பது நான்காவது ஒரு சவுந்தரவதி நினைவாக அபினேஷ் பஞ்சபெருமாள் புறா. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருந்தார் தூத்துக்குடி மாவட்டத்தில் பந்தயத்தில் முதலில் கொடியெடுத்து முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மாரியப்பாறை கருப்பசாமி துணை தலையாரி நாயக்கர் நினைவாக தலையாரி நாயக்கர் நினைவாக எம் ஜெயஸ்ரீ ஜெயஸ்ரீ ஜம்பளிகாபுரம் ஜம்பளிகாபுரம்.
அங்கிட்டு மாறட்டும், அப்படியே போயிருங்க. அந்த மாறு.
ராமநாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் ஓமுருகா முத்தையாபுரம். பேட்டி என்கின்ற சாரதி வைப்பார் ராஜா துணை சாரதி ராஜா.
ஆ போயிருங்க. போனேன்
மாடு சேருது வருகிறேன், மாடு சேருது வருங்க. மூணாவது மாடு சேருது, பைக் ஓடுகிட்டு பைக்கை ஓடுகிட்டு மூணாவது மாடு சேருது, ஒரு பைக் ஓடுக்கிறேன், பைக் மட்டும் ஒதுக்கு. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரிக்கு துரை சாமிபுரம் துரை சாமிபுரம் போட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகா. நான்காவது வந்து கொண்டிருப்பது சவுந்தரவடி நினைவாக அவினாஷ் பச்சைப்பெருமாள்புரம் பச்சைப்பெருமாள்புரம் ஓட்டி வருகின்ற சாரதி மேட்டூர் அழகு மேட்டூர் அழகு.
அண்ணே, தள்ளியா வச்சுக்கண்ணே.
முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனக்கே என்று தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டி நிறுவையாளருக்கு பெருமை சேர்த்தினார். ஸ்ரீ மாளியப்பாறை கருப்புசாமி துணை மாளியப்பாறை கருப்பசாமி துணை தலையாரி நாயக்கர் நினைவாக எம் ஜெயஸ்ரீ ஜம்பளிகாபுரம் ஜெயஸ்ரீ ஜம்பளிகாபுரம். போட்டு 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 போடுடு போட்டுடு. தற்சமயம் இணைக்கு முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனக்கே என்று தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்தினா தலையாரி நாயக்கர் நினைவாக எம் ஜெயஸ்ரீ. யார் வராங்க? யார் வரா?
அப்படி நிப்பாட்டினேன். ஓரங்கட்டேன் ஓரங்கட்டேன்.
முதல் பரிசை தட்டி சென்றது ஸ்ரீ மாளியப்பாறை கருப்பசாமி துணை தலையாரி நாயக்கர் நினைவாக எம் ஜெயஸ்ரீ எம் ஜெயஸ்ரீ ஜம்பளிகாபுரம் ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் ஓ முருகா முத்தையாபுரம்.
மெல்ல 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 பொறுமை.
இரண்டாவது வரிசையை தட்டி சென்றது ஸ்ரீ மாளியப்பாறை கருப்பசாமி துணை தலையாரி நாயக்கர் நினைவாக மணிக்கல் தலையாரி நாயக்கர் நினைவாக தலையாரி நாயக்கர் நினைவாக எம் ஜெயஸ்ரீ ஜம்பளிகாபுரம் ஓமுருகா முத்தையாபுரம். மூன்றாவதாக ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி மேட்டூர் அழகு மேட்டூர் அழகு மனோஜ் துணைச்சாரதி மனோஜ். நான்காவது வந்து கொண்டு இருங்க, அவசரப்படாதீங்க.
ஏ தள்ளிக்கா தள்ளிக்கா மெதுவா. ஆ ஆ
அஞ்சாவது சீட்டு.
சொல்ல வேண்டியதாப்பா.
இனத்து போட்டு நிக்க இல்ல.
வா, மூஞ்சி தான் தெரியுது.
சொல்ல வேண்டியதானே அவனு அவங்க மூஞ்சி பார்த்து எடுக்க.
ஐந்தாவது ஐந்தாவது ஓம் முருகா முண்டியாகும்.
ஏன் அடிக்க?